வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் என்னை முதல்ல ரொம்ப கவர்ந்தது இதோடைய தலைப்பு தான். அவ்வளோ அழகான தலைப்பு இது. குமுதம் நிறுவனம் தீரா நதி என்ற இணைய இதழை நடத்திட்டு வந்த தொடக்க நாட்களில் இதோடைய துணை ஆசிரியராக இருந்த தளவாய் சுந்தரம் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் தமிழில் மொழிபெயர்ப்பு நாவல்கள் என்ற தொடரை அதில் எழுதிட்டு வந்திருக்காரு. இது இணையத்தில் சுருக்கமான வடிவத்தில் வெளிவந்துட்டு இருந்தது. இந்த கட்டுரைகளுடைய முழுமையான வடிவம் அடங்கிய தொகுப்பு தான் இந்த புத்தகம். அதாவது வங்கம், கன்னடம், மலையாளம், மராத்தி, ஹிந்தி, உருது, அசாமி, குஜராத்தி, தெலுங்கு, பஞ்சாபி இந்த மொழிகளில் எழுதப்பட்டு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற மிகச்சிறந்த நாவல்கள்லேருந்து ஜெயமோகன் அவர்களை ரொம்ப கவர்ந்த 22 படைப்புகளை பற்றிய ரசனை கட்டுரைகள் அடங்கிய தொகுப்பு தான் இந்த நூல். இதில் 20 நாவலாசிரியர்களுடைய படைப்புகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டுரை தொகுப்புடைய முதல் பதிப்பு உயிர்மை பதிப்பகத்தால் டிசம்பர் 2006 வெளியிடப்பட்டது. விஷ்ணுபுரம் பப்ளிகேஷன்ஸோடைய முதல் பதிப்பு செப்டம்பர் 2022 வெளியே இருக்கு. காளிதாசன் அவர்கள் ஆதிகவி வால்மீகி அவர்களை பற்றி குறிப்பிடும்போது கண்ணீரை பின்தொடர்ந்தவன் அப்படின்னு சொல்கிறார். கிரௌஞ்ச பறவையின் கண்ணீரை, சீதையின் கண்ணீரை. அப்படி பார்க்க போகும்போது இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிற நாவலாசிரியர்கள் எல்லாருமே கண்ணீரை பின்தொடர்ந்தவர்கள் தான். ஏன்னா சீதையின் துயரமும் தியாகமும் விவேகமும் தோல்வியே அற்ற மகத்துவமும் இந்த கட்டுரை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிற நாவல்களின் பெண் கதாபாத்திரங்களையும் வெளிப்படுறதை நம்மளால் பார்க்க முடியும். அதனால ஆதிகவியின் குரலின் ரீங்காரம் தான் நம் பேரிலக்கியங்கள் எல்லாம் அப்படின்னு ஜெயமோகன் அவர்கள் குறிப்பிடுறார். நான் ஜெயந்த். இந்த Puthaga Vanam சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். எனக்கு ரொம்ப பிடித்த புத்தகங்களை பற்றிய என்னுடைய வாசிப்பு அனுபவங்களை இந்த சேனல் மூலமாக தொடர்ந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுடைய கண்ணீரை பின்தொடர்தல் என்ற கட்டுரை தொகுப்பை பற்றி. இதில் ஜெயமோகன் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிற வெவ்வேறு இந்திய மொழிகளை சேர்ந்த 22 நாவல்கள்லேருந்து என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்திய சில படைப்புகளை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதீன் பந்தியோபாத்யாய் அவர்கள் எழுதிய நீல்கந்த பாக்கிர் கோஞ்சே என்ற வங்க நாவல் தமிழில் நீலகண்ட பறவையை தேடி என்ற தலைப்பில் சு. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மொழிபெயர்த்து நேஷனல் புக் ட்ரஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த நாவலை பற்றி ரொம்ப விரிவாகவே ஜெயமோகன் அவர்கள் இந்த கட்டுரையில் எழுதியிருக்கார்.
இந்த கதையுடைய மைய கதாபாத்திரத்தின் பெயர் மணீந்திரநாத் தாகூர். அவர் மிக மிக அழகான உடல் தோற்றம் கொண்டவர். இவருடைய அப்பா இவரை மேல் படிப்புக்காக கல்கட்டாவுக்கு அனுப்பி வைக்கிறார். அங்கே பாலின் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலோ இந்திய பெண் மேலே மணீந்திரநாத் காதல் வயப்படுறார். ஆனால் இவருடைய அப்பா அந்த காதலுக்கு சம்மதம் தெரிவிக்க மறுத்துறாரு. வேறொரு பெண்ணை மணீந்திரநாத்துக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறார். இதனால பெரிய மனவேதனைக்கு உள்ளாகிற மணீந்திரநாத் ஒரு பித்தனை மாதிரி கனவு உலகத்திலே மிதந்துட்டு இருக்காரு. இந்த உலகம் ஒரு தளத்திலையும் மணீந்திரநாத்துடைய உலகம் முற்றிலும் வேறொரு தளத்திலையும் இயங்கிட்டு இருக்கும். இவரோட ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே உயர்த்தி வானை நோக்கி தட்டுறதை வழக்கமாக வச்சிருப்பார். அதை பார்க்கும்போது அவரை விட்டு பறந்து போன ஒரு பறவையை திரும்ப அழைக்கிறது மாதிரி தோணும். அது நீல கழுத்து கொண்ட ஒரு பறவை. அந்த பறவை ஒருபோதும் அவர் அணுக போறதில்லை அப்படிங்கிற உண்மை அவருக்கு புரியாமலே இருக்கு. இந்த கதை நடக்கிற களம் சுதந்திர போராட்ட காலகட்டத்தின் போது பிரிவுபடாத இந்தியாவுடைய ஒரு பாகமாக இருந்த கிழக்கு வங்காளம். இங்கே முஸ்லீம்களும் இந்துக்களும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்த ஒரு கிராமம். ஆனால் இந்த கதை தொடங்குறதுக்கு முன்பே முஸ்லீம் லீக் தேச பிரிவினையை பற்றிய கோரிக்கைகளை எழுப்பிடுறாங்க. தாக்காவில் பெரிய கலவரங்கள் நடக்குது. இருந்தாலும் இந்த கிராமப்புற சூழலில் பிரிவினைவாதம்ங்கிறது எவ்வளோ அந்நியமான ஒரு விஷயமா அப்பவும் இருந்தது அப்படிங்கிறத சொல்லியபடி இந்த கதை முன்னகருது. ஆனால் ஒரு கட்டத்தில் மத பிரச்சனை பெரிய கலவரங்களாக வெடித்து தேசம் பிளவுபடுதலில் வந்து முடியுது. இந்த நாவலில் இடம்பெற்றிருக்கிற சில முக்கியமான தருணங்களை பற்றி ஜெயமோகன் அவர்கள் இந்த கட்டுரையில் பதிவு செஞ்சிருக்காரு. அதில் ஒன்று தான் ஜாலாலிங்கிற பெண்ணை ஒரு பெரிய மீன் கொல்லும் நிகழ்வு. அந்த மீனுடைய உடலெங்கும் பல நூறு ஆண்டுகளாக மனிதர்கள் தாக்கிய வடுக்கள், அதாவது ஈட்டி முனைகளால் உருவான காயங்கள், தூண்டில்கள்லேருந்து உருவான தழும்புகள், இது எல்லாமே அந்த உடம்புல நிறைஞ்சிருக்கு. அந்த மீன் மரணமே அற்றது அப்படிங்கிற ஒரு கனவு தோற்றத்தை தன்னுடைய நரேஷன் மூலமாக அத்தீன் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறதா ஜெயமோகன் அவர்கள் ரொம்ப வியந்து இதில் குறிப்பிடுறாரு. மணீந்திரநாத் தாகூருடைய சொந்த ஊரான அந்த அழகான நீர் சூழ்ந்த கிராமத்தை பற்றிய இயற்கை வர்ணனைகள் அவ்வளோ சிறப்பாக இதில் அமைஞ்சிருக்கிறதா எழுத்தாளர் குறிப்பிடுறாரு. அதே நேரத்தில் கொடுமையான வறுமையும் அங்கே நிலவுது. இவங்களோட வறுமையோடைய வீரியத்தை எடுத்துக்காட்டுற மாதிரியான பகுதிகள் இந்த நாவலில் வருது. இதில் ஒன்றை ஜெயமோகன் அவர்கள் இங்கே குறிப்பிடுறாரு. அதாவது இதே ஜாலாலிங்கிற பெண் பசிக்கொடுமை தாங்காம அந்த கிராமத்தில் இருக்கிற மாலதிங்கிற பெண்ணுடைய வாத்தை நீரில் முக்கி கொன்று கையில் பிடிச்சி கழுத்தளவு ஆழம் இருக்கிற ஏரி நீரில் நின்றுட்டு இருக்கா. அதை சாமுங்கிறவன் பார்க்குறான். அவனுக்கு அந்த நீர்நிலைக்கு கீழே என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஜாலாலியுடைய முகம் ஒரு ஓநாயுடைய முகத்தை ஒத்திருக்கிறது அவனுக்கு தோணுது. பிற்பாடு மாலதி தன்னுடைய வாத்தை தேடிட்டு போகிறத பார்க்குற சாமு ஜாலாலியுடைய முகத்தில் இருந்த அந்த ஓநாய் பாவனையை நினைவு கூர்றான். என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத யூகிக்கிறான். அவளை கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக அவளுடைய குடிலுக்கு போகிறான். அங்கே ஜாலாலி அந்த வாத்தை சுட்டு தின்று தன்னுடைய பசியை ஆற்றி ஒரு மன நிம்மதியோட அல்லாவுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்க அந்த காட்சியை அவன் பார்க்குறான். அங்கே ஜாலாலியோடைய முகத்தில் ஓநாய் பாவனை இல்லை. அதற்கு பதிலாக ரொம்ப மகிழ்ச்சியான அமைதியான முகமாக அது தென்படுது. இதை பார்க்குற சாமுவோடைய கண்களில் கண்ணீர் நிரம்பி வழியுது.
இந்த இடத்த ஜெயமோகன் அவர்கள் ரொம்ப உருக்கமாக இதில் பதிவு செஞ்சிருக்கார். நீலகண்ட பறவை தேடி என்ற இந்த நாவல் எத்தனை முறை வாசித்தாலும் கதையாக சீர்படுத்தி சொல்லிவிட முடியாதபடி ஒரு கனவு அனுபவமாகவே இருக்கு அப்படின்னும், இந்த கதையோட தீராத ஆழத்துக்கு இந்த கனவு தன்மை தான் காரணம் அப்படின்னு ஜெயமோகன் அவர்கள் இந்த கட்டுரையோடைய முடிவில் பதிவு செஞ்சிருக்காரு. குர்ரத்துலைன் ஹைதர் அவர்கள் எழுதிய ஆகு கா தரியா என்ற உருது நாவல் தமிழில் அக்னி நதிங்கிற பேரில் சௌரி அவர்கள் மொழிபெயர்த்து நேஷனல் புக் ட்ரஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த நாவலை எழுத்தாளர் கோணங்கி அவர்கள் தனக்கு அறிமுகப்படுத்தியதாக ஜெயமோகன் அவர்கள் குறிப்பிடுறார். கௌதம நீலாம்பரன் என்ற இளம் பிரம்மச்சாரி சரயு அல்லது கோமதின்னு அழைக்கப்படுற அந்த நதியை நீந்தி கடக்கிறதா இந்த கதை தொடங்குது. இந்த கௌதம நீலாம்பரன் சாக்கியமுனி புத்தருடைய கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு பெரிய ஞான தேடலோட ஸ்ராவஸ்தி முதல் பாட்லிபுத்திரம் வரைக்கும் அலைந்து திரிகிறாரு. மகதத்தை சந்திரகுப்த மௌரியர் சாணக்கியரோட உதவி கொண்டு கைப்பற்றிய நாட்கள், போரும் கொடுமைகளும் நிறைந்த காலகட்டம். இந்த சமயத்துல கௌதம நீலாம்பரன் ஒரு பக்கம் பௌத்த தத்துவங்களால கவரப்படுறாரு, அதே மறுபக்கம் காதலாலும் காமத்தாலும் அலைச்சலும் ஆவேசமும் மிக்க நாட்களாகவே இருக்கு. ஒரு கட்டத்துல எல்லாத்தையுமே இழந்து தன்னை கண்டடைகிற நீலாம்பரன் கடைசியில கலையில சரணடைகிறார். ஒரு மகத்தான மோகினி சிலையை அவர் செய்கிறார். அதுதான் அவருடைய வாழ்க்கையோட உச்சமான நிகழ்வா இருக்கு. பிற்பாடு அவர் மறைகிறாரு. ஆனா இந்த அக்னி நதிங்கிற நாவலுடைய பயணம் இங்க நிறைவு பெறல. அடுத்த கதை பல நூற்றாண்டுகளுக்கு பிற்பாடு நடைபெறுது. ஆப்கானியர்கள் சாரி சாரியாக இந்தியாவுக்குள்ள நுழைந்த காலகட்டம். சுல்தான் ஹுசேன் அவர்களுடைய தூதரா அபுல் மன்சூர் கமாலுதீன்கிறவர் இந்தியாவுக்கு வரார். இவர் தொன்மையான கலைகளையும் இலக்கியங்களையும் தேடியபடி இந்திய மண்ணில் சுற்றி திரிகிறாரு. அப்போ முகலாய ஆட்சி நிறுவப்படும் போர் சூழல் அங்கே நிலவுது. இந்த நேரத்தில் கமாலுதீன் ஒரு போர் வீரராகிறாரு. ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் அலைக்கழிக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற பெண்ணை திருமணம் செஞ்சு விவசாய பணியில் அவர் ஈடுபடுறாரு. பிற்பாடு எல்லாத்தையுமே துறந்து இசையில தஞ்சமடைகிறாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் சில போர் வீரர்களால் கமாலுதீன் கொல்லப்படுறாரு. இப்போ நம்ம பார்த்தது இரண்டாவது கதை. மூன்றாவது கதை நடைபெறுறது பிரிட்டிஷார் இந்தியாவில் காலூன்றிய சமயம். நம்ம முதல் கதையில பார்த்த கௌதம நீலாம்பரன் மாதிரி இங்கேயும் கௌதம நீலாம்பர தத்தா என்ற பெயரில் ஒரு கதாபாத்திரம் வருது. இவர் சிரில்ங்கிறவர்கிட்ட குமாஸ்தாவா வேலை செய்கிறார். இப்போ இவரோட வழியில இந்த கதை தொடர்ந்து நகருது. இவர் காசியில கற்று பண்டிதரான நிகழ்வை பற்றியும், பிற்பாடு இவருடைய மகனுடைய காலத்துல இந்தியாவில் ஏற்பட்ட மாற்றங்களை பற்றியும், வங்க பஞ்சங்கள், சிப்பாய் கலகம், காங்கிரஸோடைய உதயம், இதை பற்றியெல்லாம் சொல்லியபடி இந்த கதை போயிட்டே இருக்கு. நம்ம இரண்டாவது கதையில பார்த்த அபுல் மன்சூர் கமாலுதீன் மாதிரியே இங்கேயும் ஒரு கமால் வராரு. தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை வழியாகவும், பிற்பாடு கிழக்கு பாகிஸ்தான் வங்கதேசமா பிரியும் இடம் வரைக்கும் இந்த கதையோடைய பயணம் நீளுது.
இதில் கௌதம நீலாம்பரன், கமால் போன்ற ஒரே பெயர்கள் மறுபடியும் மறுபடியும் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு கதாபாத்திரங்களாக சுழன்று வந்துக்கிட்டே இருக்கிறத நம்மளால் கவனிக்க முடியும். இந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ஆறுங்கிற கால நதி எப்படி எதிர்கொள்ளுது அப்படிங்கிறத நம்ம உன்னிப்பாக நோக்கும் பொழுது இந்த கதையுடைய வாசிப்பு அனுபவம் நமக்கு பலவிதமான முக்கியமான மனத்திறப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு ஜெயமோகன் அவர்கள் குறிப்பிடுறாரு. முதல் கதையில ஸ்ராவஸ்தியில மௌரியர்களுடைய காலகட்டத்தில் இருந்த கௌதம நீலாம்பரன் ஒரு அழகான மோகினி சிலையை செய்யறதை நம்ம பார்த்தோம். இப்போ கடைசி நீலாம்பரன் அதே சிலையை ஒரு தொல்பொருளா பார்க்குறாரு. பாட்லிபுத்திரத்துல முதல் நீலாம்பரன் நீந்தி வர சரயு நதியோடைய கரையில இருக்கிற அதே படித்துறையில இப்போ கடைசி நீலாம்பரன் அமர்ந்து சாக்கியமுனி கௌதம புத்தருடைய சொற்களை நினைவு கூறுற இடத்துல இந்த கதை முடியறதா ஜெயமோகன் அவர்கள் சொல்றாரு. இந்த சரயு அல்லது கோமதின்னு அழைக்கப்பட்ட நதியை ஒரு கால நதியாகவும் அந்த படித்துறையை இந்தியாவாகவும் கருதி கதையை நம்ம வாசிக்கும் போது அக்னி நதிங்கிறத மகத்தான நாவல் நமக்குள்ள ஒரு பெரிய கவித்துவமான அனுபவமாக விரிவடைகிறத நம்மளால் உணர முடியும் அப்படின்னு எழுத்தாளர் சொல்றாரு.
ரேணு ர
என்ன இந்த கட்டுரை தொகுப்புல ரொம்ப பிரமிக்க வச்ச மற்றொரு படைப்பு தாராசங்கர் பந்தியோபாத்தியாய் அவர்கள் எழுதிய ஆரோக்கிய நிகேதன் என்ற வங்க நாவல். இது தமிழில் ஆரோக்கிய நிகேதனம் என்ற பெயரில் தானா குமாரசுவாமி அவர்கள் மொழிபெயர்த்து சாகித்ய அகாடமி பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்காங்க. ஆயுர்வேத மருத்துவம் ரிபு என்ற ஒன்றை பற்றி வலியுறுத்தி குறிப்பிடுது. நோய் என்பது ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை முறையிலிருந்து உருவாகக்கூடியது. இந்த வாழ்க்கை முறைக்கு காரணமாய் அமையும் மனோபாவமே ரிபு எனப்படுவது அப்படின்னு இதில் ஒரு குறிப்பு வருது. நம்மளை ரொம்ப ஆழமாக சிந்திக்க வைக்கிற வரிகளை எனக்கு இது பட்டது. ஜீவன் பந்து மஷாய் அப்படிங்கிற மருத்துவர் கதாபாத்திரம் வலியுறுத்துகிற ஆயுர்வேத மருத்துவத்துடைய சாத்வீக குணத்தை பற்றியும், டாக்டர் பிரத்யோத் போஸ் என்ற மற்றொரு கதாபாத்திரம் வலியுறுத்துகிற அலோபதி மருத்துவத்துடைய ரஜோகுணத்தை பற்றியும், இந்த இரண்டு மருத்துவ முறைகளும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கங்களாக இருக்கிற வாழ்க்கை மரணம் இது ரெண்டையுமே எப்படி பார்க்குது, எப்படி அணுகுது அப்படிங்கிறத இந்த கட்டுரையில் ஜெயமோகன் அவர்கள் ரொம்ப விளக்கமாகவே சொல்லியிருக்கார். இந்த நாவலை பற்றி வேறொரு காணொலியில் ஒரு விரிவான பதிவாகவே உங்கள் முன்னாடி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இதில் நிரம்பி இருக்கு. ஏன்னா இதில் ரொம்ப கவர்ந்த இன்னொரு படைப்பு SL Byrappa அவர்கள் எழுதிய கிருகபங்க என்ற கன்னட நாவல். இது தமிழில் ஒரு குடும்பம் சிதைகிறது என்ற தலைப்பில் HV Subramaniam அவர்கள் மொழிபெயர்த்து நேஷனல் புக் ட்ரஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த நாவலில் வரக்கூடிய நஞ்சம்மாங்கிற கதாபாத்திரம் நாம் கதையை வாசித்து முடித்து அடுத்த பகுதிகளுக்கு சென்ற பிற்பாடும் நம்மளுடைய நினைவுகள் வந்து அகற்ற முடியாத ஒரு கேரக்டராகவே மாறிடுது.
கன்னட நாவல்களில் பிளேக் நோயை பற்றிய சித்தரிப்புகள் எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படிங்கிறத பற்றியும் இதில் ஒரு பகுதியில் ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருக்காரு. இப்படி இந்த கட்டுரை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிற எல்லா நாவல்களுமே தனித்துவம் வாய்ந்த, காலத்தால் அழியாத தன்மை கொண்ட படைப்புகள். இந்த புத்தகத்தை நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.